கோட்டமில் என் குலமைந்தன் திண்ணன், கோட்டமில் என் குலமைந்தன் திண்ணன் எங்கள் குலத்தலைமை யான் கொடுப்ப கொண்டு, யான் கொடுப்ப கொண்டு பூண்டு பூட்டுரு வெண்சிலை வேடர் தமை காக்கும் பொற்புரிமை புகுகின்றான். அவனும் அவனுக்கு என்றும் வேட்டை வினை எனக்கு மேலாக வாய்த்து, வேட்டை வினை எனக்கு மேலாக வாய்த்து வேறு புலம் கவர் வென்றி மேவுமாறு காட்டில் உறை தெய்வங்கள் விரும்பி உண்ண காடுபலி ஊட்டு என்றான் கவலையில்லான். இந்த கூட்டம் பூரா கவலை இல்லாத கூட்டம். ஏன் நாங்கள் தான் உன் ஆட்சியின் கீழ் நன்று உண்டு தீங்கின்றி வாழ்ந்தோன்னு சொல்லுச்சு. அந்த கூட்டத்துக்கு தலைவன் எப்படி இருப்பான்? கவலை இல்லாத தான் இருக்க முடியும். கவலையோடு நீங்கள்லாம் கவலை இல்லாமல் இருக்கிறீங்கய்யா, நான் தான் கவலை அப்படியா இருப்பார் அவர்? இல்லை, கவலை இல்லான். சேக்கிழாருடைய சொல்லு அப்படி அந்த அந்த தூக்கி அப்படி காட்டுகிறார், எப்படி இருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்றார். அதை சொல்லாம பாருங்க. கோட்டமில் என் குலம் மைந்தன், அதாவது ஒரு மாறுபாடு இல்லாத, ஒரு பக்கம் வளைந்திடாது, நேராக இருக்கிறன்னு அர்த்தம். கோட்டமில் என் குல மைந்தன் திண்ணன், பேர் உனக்கு தெரியும், திண்ணன் எங்கள் குலத்தலைமை யான் கொடுப்ப கொண்டு பூண்டு. ரொம்ப அருமையான சொல்லுங்க, கொடுப்ப கொண்டு, நான் கொடுக்க அதை பெற்றுக்கொண்டு பூண்டு அப்படின்னு சொன்னார். யான் கொடுப்ப கொண்டு பூண்டு. நீங்கள் ஒன்றும் வேண்டாம், இந்திய வரலாறு அப்படின்னு எடுத்து வரலாற்று புத்தகத்தை எடுத்து ஒரு நமக்கு எப்பெல்லாம் வரலாறு படிக்க ஆரம்பிச்சிருப்போமோ அன்னையிலிருந்து எடுத்து பாருங்க. அந்த வரலாற்றின் பக்கங்களை பார்த்தீங்கன்னா பல கொடுமைகளை பார்க்கலாம். என்ன கொடுமை? அப்பா கொடுக்கல ஆட்சி பொறுப்பை, அப்பாவே சிறை வைத்தான் மகன். இந்திய வரலாறு நான் யாருன்னு சொல்லலை, உங்களுக்கு தெரியும், படித்து பார்த்துங்க. தான் பொறுப்புக்கு வருவதற்கு முதல்ல அப்பா தடை, தூக்கி உள்ளவைன்னு வச்சான். அடுத்தது அண்ணன் தடையாக இருந்தான், வெட்டவனை. அந்த ஆட்சி பீடத்தில் வந்து அமர்வதற்கு கொலை செய்ய தயங்காத இந்த மக்கள் வாழ்கிற கூட்டத்தில் எப்போ இப்போ நாம் சொல்லுகின்ற நம் நம்ம சொல்லுகிற இந்த காலம் எப்போ? ஓ ரொம்ப அப்படிலாம் இல்லைங்க. சுதந்திரம் பெறுவதற்கு முன் இந்திய மண்ணில் நடந்த வரலாறு.
அப்படின்னு படிச்சிங்கன்னா ஒரு இரநூறு ஆண்டு கால வரலாறு, முந்நூறு ஆண்டு கால வரலாற்று அப்படியே புரட்டி பார்த்தீங்கன்னா என்ன நடந்திருக்குது இந்தியாவில் அப்படின்னு படி, உலகம் முழுக்க நடந்திருக்குது, அதை விட்டுடுவோம். இந்தியாவில் நடந்தது பார்த்தீங்கன்னா ஆட்சி பொறுப்பில் அமர்வதற்காக தந்தையை கொன்ற மகன் இருக்கிறான், மகனை கொன்ற தந்தை இருக்கிறான், சகோதரனை கொன்றவன் இருக்கிறானே, ஏன் ஆட்சியில் வந்து உட்கார்ந்து இருக்கார். இப்படித்தான் உலகம் பார்த்திருக்கிறது. ஆனால் தந்தை கொடுப்ப மகன் ஏற்றுக்கொள்கிறான். நான் விரும்பி கொடுக்கிறேன், அவன் அதை ஏற்றுக்கொள்ளப் போகிறான் அன்னையே அப்படின்னு சொல்லுகிறான் பாருங்க. இப்படி ஒரு சூழல் ராசராசனுடைய வரலாற்றில் வந்தது. அவர் ஒருத்தர் தாங்க நமக்கு தெரிஞ்ச வரலாற்றில் எனக்கு இந்த பொறுப்பு வேண்டாம் என்று துறந்தவர் அவர்தான். பின்னாளில் மீண்டும் வேறு வழி இல்லாமல் அந்த ஆட்சி பொறுப்பு அவர் கையில் மீண்டும் வந்தது என்பதை ராசராசருடைய வரலாற்றை படிச்சிங்கன்னா தெரிஞ்சுக்கணும். எப்படி அந்த ஆட்சி அடுத்தடுத்த தலைமுறையில் எப்படி வந்தது, ஒரு கட்டத்தில் அந்த பொறுப்புக்கு வர வேண்டியவராக மக்கள் விரும்பினார்கள். மறந்துடாதீங்க, இந்த சோழ பேரரசு இனி யார் மகுடம் தாங்குவது என்று ஒரு சூழல் ஏற்பட்டது. அப்பொழுது எல்லோரும் கையை காட்டி நின்றது ராசராசரை. அருண்மொழி தேவரை கை காட்டி நின்றார்கள். சொன்னார், இல்லை, இந்த மகுடம் எனக்குரியது அல்ல, இதோ மதுராந்தக சோழனுக்கு உரியது அப்படின்னு கையை காட்டிட்டு பாதுகாப்பு வீரன் போல நின்றுக்கிட்டார். நான் சோழ சாம்ராஜ்யத்தினுடைய வீரன், நான் இந்த நாட்டுக்காக பாதுகாப்பவனாக நிற்பேன், பொறுப்பு அவன் பார்க்கட்டும் என்று மதுராந்தகனிடத்துல பொறுப்பை கொடுத்தவன் ராசராசன். உலக வரலாற்றிலேயே அரியணை தன்னை தேடி வந்த பொழுது வேண்டாம் என்று துறந்த ஒரு மன்னன் ராசராசன். இதெல்லாம் நாம் படிக்கவே இல்லை, இந்த வரலாற்றை தெரிஞ்சிக்கவும் இல்லை. அப்படி ஒரு மன்னன் நமக்கு ஒரு திருநீற்று சோழனாக, சிவபாத சேகரனாக ஒரு தஞ்சை பெருவுடையார் கோயிலை கட்டி நம்ம கையில் கொடுத்து போயிருக்கிறார். அவ்வளோ பெரிய ஒரு பெரும் செயல் அப்படிங்கிறத அப்படி ஒரு கணம் நினைத்து பார்ப்பதற்கு நமக்கு வாய்ப்பு இல்லாமல் வேகமான உலகத்தில் ஓடிக்கொண்டு இருக்கிறோம். எனவே அரியணையை பல பேர் இருக்கிறாங்களா, நமக்கு தெரிஞ்ச வரலாற்று செய்தியிலே இல்லை. ஒரே ஒருத்தர் ராசராசன், அவர் தான் அந்த சூழலை ஒரு நினச்சி பாருங்க, ஒரு பெரும் பேரரசுக்கான ஒரு பொறுப்பு, ஒரு கவுன்சிலர் பதவியாக இருந்தால் விட்டு கொடுக்க மாட்டோமுங்க. எங்கன்னா ஏன் எங்கள் அண்ணன் தான் உட்காரணுமா என்ன, நான் உட்காரக்கூடாதா? நான் தான் உட்காருவேம்பா. ஏன் என் பை பையனா இல்லை, நான் இருக்க வரைக்கும் நான் தான் அப்படின்னு உட்கார்ந்துருக்கவங்க இன்றைக்கி எத்தனை பேர் இருக்காங்க தெரியுங்களா? ஒரு வார்டு கவுன்சிலருக்கு ஒரு பேரரசையே ஆளுகிற ஒரு வாய்ப்பு, சிம்மாசனம் மக்கள் விரும்பி நிற்கிற பொழுது, அதான் ரொம்ப முக்கியம். மக்கள் விரும்பாத போது இல்லை, மக்கள் எல்லாம் கையை காட்டி நிற்கிறாங்க, அமைச்சர்கள் கையை காட்டுகிறாங்க, மக்கள் கையை காட்டுகிறார்கள், எல்லோரும் அருள்மொழி தேவரே நீரே மணிமுடி தாங்க வேண்டும் என்று நின்ற பொழுது இல்லை, மதுராந்தகன் பொறுப்பேற்கட்டும் என்று நின்றவர் ராசராசன். நம்ம கண்ணப்பர் வரலாற்று வந்து அப்படி பார்த்து வந்தீங்கன்னா ஒரு வேடர் கூட்டம் அப்பா பொறுப்பு கொடுக்க ஏற்கிறது. நாகரிகத்தை கற்றுக்கொண்ட பேரரசர்களெல்லாம் தந்தையை கொன்று ஆட்சிப்பீடத்தில் அமர்ந்தார்கள் என்பதுதான் வரலாறு. தந்தையை சிறை வைத்து அவரை கொன்று ஆட்சிப்பீடத்தில் அமர்ந்தது, சகோதரரை கொன்று ஆட்சிப்பீடத்தில் அமர்ந்த வரலாறு தான் இந்திய வரலாற்றில் பேரரசுகளாக இருக்கிற அரசுகளுடைய வரலாற்றை நீங்கள் பார்க்கலாம். நமக்கு தெரிய பக்கத்தில் குமண வள்ளல் அப்படிங்கிற வள்ளலுடைய வரலாற்றை படிச்சிங்கன்னா அந்த செய்தி உண்டு. அவர் தான் பொறுப்பில் இருக்க வேண்டியவர். ஆனால் அவருடைய தமையன் விருப்பம் காரணமாக ஒரு சூழலில் ஆட்சி படத்தில் வந்து அமர்கிறார். அப்போ குமணன் வள்ளல், அந்த குமண பேரரசனாகிய அந்த அரசன் ஆட்சியை துறந்ததுனால தம்பி வந்து உட்கார்ந்தாச்சு. இப்போ அவர் காடுறை வாழ்க்கையாக மறைந்து வாழ வேண்டிய சூழல் வந்தது. அப்படி வந்த பொழுது மறைந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். அப்போ இவர் ஆட்சியில் இருந்த பொழுது இவரை பார்த்து பாடி பரிசு பெற்ற புலவன் ஒருவன் காட்டுக்குள்ளே மறைந்து வாழும்போது பார்த்துட்டான். அவனை பார்த்த உடனே அவனால் பாட்டு பாடாமல் இருக்க முடியல. புலவர் வழக்கம் போல் பாடிட்டார். பாடி முடித்தோடனே அந்த குமணன் வள்ள, அதனால வள்ளலுங்கிறோம், குமணன் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. புலவரே, நீ வந்து பாடும்போதெல்லாம் உமக்கு பரிசு கொடுத்துருக்கிறேன், இன்னைக்கு என்னிடத்தில் பரிசு கொடுப்பதற்கு ஒன்றுமில்லை அப்படின்னு சொல்லிட்டு தன் உடைவாளை உருவி அந்த புலவர் கையில் கொடுத்தார். இந்த வாள் வைத்துக்கொள், என்னுடைய தம்பி அறிவித்திருக்கிறான், என் தலையை கொண்டு வந்து கொடுப்பவனுக்கு இவ்வளவு பொற்காசு என்று அறிவித்திருக்கிறான், இதோ என் தலையை எடுத்து கொண்டு கொடுத்து பரிசு பெற்றுக்கொள் என்று சொன்னவன் குமணவள்ளல். நினைச்சு பாருங்க, பாடுனா பரிசு உண்டு, பாடுனா பரிசு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நியதியை பேரரசர்கள் பின்பற்றி வந்த காலம்ங்க. எனவே அந்த நிலையில குமணவள்ளலுடைய மண், இந்த வரலாறு நம்ம பகுதியில் நடந்திருக்கிற வரலாறு, நம்ம கொங்கு நாட்டின் ஒரு பகுதியில் இந்த வரலாறு நடந்திருக்கக்கூடிய வரலாற்று செய்தி இது. எனவே அந்த வகையில் நம்முடைய திண்ணனாருக்கு நான் கொடுப்ப கொண்டு, அது சொல்லாதான், கொடுப்பதை பூண்டு கொண்டு அதை சொ அழகாக சொல்லுகிறார். எனவே அந்த ஈராயிரம் ஆண்டுக்கு முன்பே அந்த பொறுப்புக்கு திண்ணனார் வரணும் விரும்பலை, ஆனால் அப்பா கொடுக்க விரும்புகிறார். எனவே யான் கொடுப்ப கொண்டு பூண்டு.
இதெல்லாம் நீங்கள் இப்போ கோடு போட்டு வச்சுக்கிட்டு வரலாற்றை திருப்பி பார்த்தீங்கன்னா தான் தெரியும். உலக வரலாற்றை பார்த்தீங்கன்னா என்ன ஒரு அரியாசனத்துக்காக நடந்த போர்கள் எவை அப்படின்னு ஒரு ஒரு பட்டியல் எடுத்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய கொடுமைகள் நடந்திருக்குன்னு தெரியும். ஆனால் ஒரு வேடர் கூட்டம் அப்படி செய்யலை அப்படிங்கிற பார்த்துக்கொள்ளணும். எனவே கொடுப்ப கொண்டு பூண்டு பூட்டுரு வெண்சிலை வேடர் தம்மை காக்கும் பொறுப்புரிமை புகுகிறான். நான் கொடுக்க அந்த தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டு இதோ என் கூட்டத்தை தாங்குகிற தலைமை பொறுப்பை ஏற்க இருக்கிறான். தாயே, நீ என்ன செய்ய வேண்டும்? காடில் இருக்க இருக்கிற தெய்வங்களுக்கெல்லாம் மகிழும் வண்ணமாக பலியூட்டுவதற்கு வேண்டியவற்றை பெற்று சென்று அந்த தெய்வங்கள் மகிழ நீ காடு பலி ஊட்டு அப்படின்னு சொல்லுகிறான். எனவே எனவே என்றும் எப்படி சொல்ல பாருங்க, என்னை காட்டிலும் என் மகன் சிறக்கணும். இந்த வார்த்தை பாருங்க, அவனுக்கு என்றும் வேட்டை வினை எனக்கு மேலாக வாய்த்து. தன்னுடைய ஆட்சியிலே இந்த கூட்டம் நல்லா இருக்குது, இது எனக்கு மேலாக வாய்த்து. அது மட்டும் இல்லை, இந்த மலை சார்ந்த பகுதி மட்டும் இல்லை, வேறு புலம். அப்ப என்ன அர்த்தம்? மலைப்பகுதி விட்டு காடு. எனவே வேறு புலம் கவர்ந்து வென்றி, அதில் வெற்றி கிடைக்குமாறு, வெற்றி மேவுமாறு காட்டில் உறை தெய்வங்கள் விரும்பி உண்ண. எனவே என் மகன் என்னையினும் வெற்றி புரியவனாக இருக்கணும். மலை மட்டுமல்ல, மலையை கடந்த பகுதியும் தன் ஆட்சியை செலுத்தி வெற்றி பொருந்திய வீரனாக வாழ்வதற்கு காட்டில் உற தெய்வங்களுக்கெல்லாம் அவை மகிழும் வண்ணமாக நீ வேண்டுகவற்றை பெற்று பலி இடு என்று மூதாட்டி இடத்து சொல்லுகிறான். கவலை இல்லாம். அப்படி சொல்லி முடித்த உடனே இந்த மூதாட்டி சொல்லுகிறாள். என்ன சொல்லுகிறாள் அப்படின்னு பாருங்க.